இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன சின்னதாகவும் நம்மளால் தங்கம் வாங்கி சேர்க்க முடியும். அப்படி சேர்க்குற ஒவ்வொரு தங்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிகப்பெரிய தங்கமாக மாற்ற முடியும். இப்படி சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மைதாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
அதுக்கு முன்னாடி நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் நம்ம சேனலுக்காக சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சதுனால இங்கே நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு வருஷமாக நான் உங்களோட சேனலை பார்த்துட்ருக்கிறேன். என்னோட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. என்னோட இன்ஸ்பிரேஷன் நீங்கள் தான், நான் இல்லை, நம்ம சேனல். இந்த விஷயத்த என் அப்பா கிட்ட சொல்லும்போது அவங்க ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனாங்க. அவங்களுக்கும் ரெஃபர் பண்ணி சேனலை பார்க்க சொன்னேன். நிறைய விஷயம் என்னோட லைஃப்பில் சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரே ஒரு சின்ன விஷயம்தான். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட வீடியோவை நான் பார்த்துருந்தேன் அப்படின்னா அப்போவே என்னோடய லைஃப்பில் நடந்த தப்பான விஷயங்களை நான் கரெக்ட் பண்ணியிருக்க முடியும். அன்னெசரியாக நான் பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் என்னோட மணி சேவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதை தான் நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன். அன்னெசரியாக பண்ணுற நிறைய விஷயங்களை நம்ம கண்ணி கம்மி பண்ணோம் அப்படின்னாலே நம்மளோட மணி ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் சேவிங் ஹேபிட் அப்படின்ற ஒன்று நம்மளுக்கு வேணும். அதை எப்படி நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படின்றது தான் இருக்குது. யாரு கூடயும் நம்மளை நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அங்கே நம்ம டீமோட்டிவேட் ஆகி நம்மளை நம்மளேவும் தாழ்வாக நினைக்க ஆரம்பிச்சிருவோம். நம்மளால் முடியாது, நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லி. இந்த விஷயம் நமக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றதுனால தான் யாரு கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். நான் சொல்கிற சில விஷயங்களை எடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச விஷயங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணுங்கன்னு நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஷேர் பண்ணுறேன். நான் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சிஸ்டர். நம்மளோட சேனல் எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அதை நோக்கி தான் நம்ம இப்போ வரைக்கும் பயணிச்சிட்ருக்கோம் அப்படின்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து கொடுத்துட்டே இருப்பேன் எப்போவுமேவும். இப்போது நமக்காக ஒரு பேட் கமெண்ட் ஒன்று வந்துருந்துச்சு. நம்மளை பற்றி புரிஞ்சுக்காத ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னே வச்சுக்கோமே. அந்த கமெண்ட்டை நான் இங்கே எடுத்துகிட்டு வரல. கிவ் அவேக்காக நம்ம ஒரு வின்னரை செலக்ட் பண்ணியிருந்தோம். அப்படி ஒருத்தவங்க வந்து அதில் இல்லவே இல்லை, நீங்கள் வந்து சீட் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் சீட் பண்ண மாட்டேன் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியும். தெரியாதவங்க ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்குவோம். இந்த விஷயம் என்னாச்சு அப்படின்னா, இன்னும் நான் வந்து கிவ் அவே சென்ட் பண்ணல. யாரை நம்ம கிவ் அவே வின்னரை செலக்ட் பண்ணியிருந்தோமோ அவங்க அவங்களோட அட்ரஸை வந்து எனக்கு சென்ட் பண்ணவே இல்லை. அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் மந்த்துக்கும் நம்மளோட கிவ் அவே வந்து இருக்குது. ஏன்னா நான் எந்த விஷயத்தையும் உங்களுக்காக என்னால் ஷேர் பண்ண முடியல, அப்போ அது என்னோட தப்பு தான். ரெண்டு மாதத்துக்கும் சேர்த்து இந்த டுவெண்ட்டி ஒன் வீடியோஸ் வந்து நம்ம கொடுக்குறதா இருக்கிறோம் இல்லையா, கண்டினியூவாக இது வந்து எவர் கிரீன் வீடியோ மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த டுவெண்ட்டி ஒன் வீடியோஸையும் ரெகுலராக வாட்ச் வாட்ச் பண்ணுற ரெண்டு பேரை நம்ம செலக்ட் பண்ணி ரெண்டு பேருக்கு நம்மளோட கிவ் அவே கிஃப்ட்டை வந்து சென்ட் பண்ணலாம். இந்த மந்தோட எண்டில் இந்த கிஃப்ட் வந்து கண்டிப்பாக சென்ட் ஆயிரும். டுவெண்ட்டி ஃபைவ் கேவும் இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா அப்போ தான் New Year அப்போ இவங்களுக்கு வந்து அந்த கிஃப்ட் போய் சேர்ந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா. அதனால் ரெண்டு கிஃப்ட் வந்து இருக்குது. மறக்காமல் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் எவ்ரி வீடியோக்கும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க. இப்போது நியூ இயருக்கான கான்செப்டுக்குள்ளே வரலாம். இருபது நாள் வந்து நம்ம கணக்கு வச்சுக்கலாம். இந்த இருபது நாளில் நம்மளால் ஒரு நூறு மில்லி தங்கம் வாங்கி சேர்க்க முடியாதா? கண்டிப்பாக சேர்க்க முடியும். நூறு மில்லி தங்கம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு ஒரு டவுட்டும் வரும். நான் வந்து ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ஜிஆர்டி ஆப்ஷன் எலிஜிபிள் அப்படின்னா அங்கே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இல்லை தங்கமயிலோட டிஜி கோல்டில் கூட நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு உங்களால் முடிஞ்சப்பெல்லாம் அமௌண்ட்டை வந்து போட்டுகிட்டே வரலாம். தங்கமயிலோட டிஜிட் கோல்டில் வந்து மினிமம் அமௌண்ட் வந்து நூறுரூபா தான் நம்ம வந்து போட முடியும். இன்றைக்கி நீங்கள் ஐம்பது ரூபா தான் சேவிங்ஸாக சேர்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கான அமௌண்ட்டை சேர்த்து நீங்கள் டிஜிட் கோல்டில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க. டிஜிட் கோல்டில் ஆட் பண்ணும்போது அன்னைக்கு உங்களுக்கான சின்னதாக ஒரு போனஸும் கிடைக்கும். இப்போ நூறுரூபா போட்டிங்கன்னா நூற்றி ஒரு ரூபா, நூற்றி ரெண்டு ரூபா அந்த மாதிரி வந்து இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ரெகுலராக நீங்கள் பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பழக்கமாகவும் மாறும். உங்களுக்கான தங்கமும் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே வரும். ரெண்டு விஷயம் வந்து இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒன்று, தங்கத்தை நம்ம கையில் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க முடியும். எல்லா அக்கௌண்ட்லேயேவும் முந்நூற்றி முப்பது நாளைக்கு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வந்து சூட் ஆகுமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து தங்கம் வாங்கி சேர்க்குறோம்ல அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் நினச்சிக்கணும். சின்னதாகவாச்சும் நம்ம வாங்குகிறோம் அப்படின்ற பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் மேலும் மேலும் நம்ம வந்து சேர்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும். அதுக்காக மில்லிகிராமில் உங்களோட சேமிப்பை தொடங்குங்க. மில்லிகிராமில் தங்கம் வாங்கி சேர்க்குறதுக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வந்து இன்றைக்கி நிலமையில வந்துருச்சு. இதை எப்படி நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகுது, என்னாலலாம் வாங்க முடியுமா? ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா கொடுத்து என்னால் ஒரு கிராம் வந்து வாங்க முடியாது. ஒரு சவரன் வாங்கணுன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து அறுபதாயிரத்துலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வேணும். அந்த பணத்தெல்லாம் நான் சேர்த்து வச்சுட்டு கடைசியாக தான் நான் வாங்குவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் போகிற ஒரு விஷயம். நீங்கள் பணம் சேர்க்குற நாள் வந்து இன்றைக்கின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பணத்தை சேர்க்குறதுக்கான டைம் பீரியட் ஒரு ஆறு மாதம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இடையில ஒரு ஐயாயிரமோ இல்லை ஏழாயிரமோ கூடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதுக்கு இடையில தான் நான் வந்து எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, தங்கத்தை தங்கமாக வாங்குறது தான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து காயினாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சின்னதாக சேர்க்குற ஒவ்வொரு தங்கமும் உங்களுக்கு மிகப்பெரிய மரமாக வந்து மாறுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது.
உங்களுக்கு தங்கம் ஜுவல்லரியாக தான் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஜுவல்லரியாக வந்து வாங்கலாம். ஃப்யூச்சரில் தான் எனக்கு தேவை, என்னோடய குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு தான் எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க காயினாகவே வாங்கி சேர்த்துக்கிட்டு வர்றது ரொம்ப ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். ஏன் அப்படின்னா தங்க காசை நம்ம வாங்கும்போது அந்த தங்க காசுக்கு வந்து ரிட்டர்ன் நம்ம கொடுப்போம் இல்லையா, அதை நீங்கள் சேல் பண்ணி பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சேல் பண்ணும்போது அதுக்கு நீங்கள் அன்னைக்கு என்ன தங்கத்தோட ரேட்டோ அந்த ரேட்டில் அப்படியே நீங்கள் வாங்கிக்க முடியும். இதே இது ஜுவல்லரியாக இன்றைக்கி வாங்கியிருந்தீங்க, ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து அந்த தா ஜுவல்லரியை வந்து விற்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பழைய தங்கமாக தான் கணக்கு பண்ணுவாங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணலையோ அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். நீங்கள் வாங்கின தங்கத்தை இழக்க போகிறீங்களா இல்லை அதோட மதிப்பை கூட்ட போகிறீங்களா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சின்ன சின்னதாக வாங்குகிற தங்கத்தையும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்றத இப்போவே வந்து யோசிங்க. என்ன தேவைக்காக நீங்கள் வாங்குறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் வாங்குகிற தங்கத்தை வந்து எப்படி வாங்கணும் அப்படின்றதையும் முடிவு பண்ண வேண்டிய இடம் வந்து இன்றைக்கி தான். ஏன்னா இன்றைக்கி தான் நீங்கள் தங்கம் வாங்க போகிறீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் இன்றைக்கி நிலைமைக்கு நான் வந்து ஜுவல்லாக தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு மட்டும் எப்போவுமே நினைக்கவே நினைக்காதீங்க. அப்புறம் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ஜுவல்லரியாக நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு செய்கூலி சேதாரம் வந்து போடுவாங்க. அந்த செய்கூலி சேதாரமும் அதிகமாக தான் உங்களுக்கு இருக்கும். இதே இது காயினாக வாங்கினீங்க அப்படின்னா காயினுக்கு செய்கூலி சேதாரம் அந்த விஏ வந்து எவ்வளோ போடுறாங்க அப்படின்னா டூ பர்சன்ட் தான் போடுறாங்க. இதே இது ஜுவல்லரினா பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு அப்படின்னு அதிகபட்சமாக அவ்வளோ காணும் போடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம் நீங்கள் செய்கூலி சேதாரத்துக்கான பணத்தையே அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் தேவை வந்து என்னவா வேணாலும் இருக்கலாம், ஆனால் சம்பாதிக்கிற பணத்தை எந்த நேரத்துலையும் இழந்துடக்கூடாது அப்படின்றத மட்டும் ஞாபகமாக வச்சுக்கோங்க. இப்போது மில்லிகிராம் தங்கம் வாங்குறதுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்ற கால்குலேஷனை பார்த்துடலாம். இருபது நாளைக்கு நம்ம எப்படி பிளான் பண்ணோம் அப்படின்னா நூறு மில்லிகிராம் தங்கத்தை சேர்க்க முடியும் அப்படின்ற ரெண்டு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மில்லிகிராம் தங்கம் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ பணம் வேணும் அப்படின்ற கால்குலேஷனை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். கால்குலேஷன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா தான் நம்ம வந்து எவ்வளோ பணம் சேர்க்க எப்படி வந்து இந்த இருபது நாளில் பிளான் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா. அதனால் கால்குலேஷனை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். கால்குலேஷன் அப்படின்றது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்காக நம்ம பணம் சேர்த்தாலுமேவும் அதுக்கு வந்து மொதல் எவ்வளோ பணம் வேணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதுக்காக தான் இந்த கால்குலேஷன். இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து அப்ராக்சிமேட்டாக நான் வந்து ஏழாயிரத்தி இரநூறுபா அப்படின்னு கொடுத்துருக்குறேன். இதே இது நூறு மில்லி வாங்கணும் அப்படின்னா ஏழாயிரம் எழுநூற்றி இருபது ரூபா வந்து இருந்துச்சு அப்படின்னா போதும். விஏ வந்து ரெண்டு பர்சன்ட் போடுவாங்க. ஆனால் விஏ ரெண்டு பர்சன்ட் போடும்போது நம்மளுக்கு பதினாலு ரூபா தான் வருது. இந்த பதினாலு ரூபாயை நம்மளுக்கு வாங்கவே மாட்டாங்க. ரவுண்டாக வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து விஏவாக போடுவாங்க.
ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்ட் இல்லையா? கோல்டோட ரேட்டு ப்ளஸ் விஏ ரெண்டையும் ஆட் பண்ணி அதுக்கு தான் நம்ம வந்து ஜிஎஸ்டி கண்டுபிடிக்கணும். அப்படி இருபத்தி மூணு ரூபா வருது. அப்போ டோட்டலாக இருபத்தி மூணு ரூபா வந்து ஜிஎஸ்டிக்காக. இப்போ மொத்தம் மில்லிகிராம் தங்கத்தை வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னா எண்ணூறுரூபா வேணும். எழுநூற்றி இருபது ரூபா தங்கத்துக்கு, ஐம்பது ரூபா வந்து விஏக்கு, ஜிஎஸ்டிக்காக இருபத்தி மூணு ரூபா. நான் எல்லாத்தையும் சேர்த்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி எண்ணூறுரூபா அப்படின்னு கொடுத்துருக்குறேன். இது வந்து இன்னைக்கான கோல்டு ரேட்டை நான் வந்து பேஸ் பண்ணி தான். இதே இது இந்த இருபது நாள் கழித்து கோல்டு ரேட் வந்து இன்னொரு ஐம்பது ரூபா கூடி இருந்துச்சுன்னா அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்போது நம்மளோட சேமிப்பு எப்போவுமேவும் நம்ம டார்கெட்டை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? சின்ன சேமிப்பு அப்படின்றதுனால தான் இன்றைக்கான கோல்டு ரேட்டை நான் அப்படியே எடுத்துருக்கிறேன். பெரிய வித்தியாசம் ஒன்றும் வராது இருபது நாளில். சேமிப்பு அதை விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேணா பாருங்களேன், இருபது நாளில் நம்ம எப்படி சேர்க்க சேர்க்க போகிறோம் அப்படின்றத மட்டும் பாருங்கள். இன்னையிலேருந்து டெய்லி ஒவ்வொரு ஒரு நாளைக்கு வந்து முப்பது ரூபா எடுத்து வச்சிங்க அப்படின்னா இருபது நாளில் நீங்கள் அறநூறுபா சேர்த்து வச்சுருப்பீங்க. மூணு வீக்கெண்ட் வருது. அந்த மூணு வீக்கெண்டுக்கும் வீக்லி வீக்லி ஐம்பது ஐம்பது ரூபா எடுத்து வச்சிங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா வந்து சேர்த்துருப்பீங்க. இன்றைக்கி பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி நம்ம மந்த்து ஃபஸ்ட்டு எப்போவுமே அமௌண்ட் எடுத்து வைப்போம். இது மந்த்து ஃபஸ்ட்டு இல்லாததுனால நான் வந்து மினிமம் அமௌண்ட்டாக நூறுரூபா கொடுத்துருக்குறேன். அப்போது டோட்டலாக எண்ணூற்றி ஐம்பது ரூபா வந்து நீங்கள் சேர்த்துருப்பீங்க. நம்ம தங்கத்துக்காக எவ்வளோ பணம் கொடுக்கணும்? எண்ணூறுரூபா. ஆனால் நம்ம சேர்க்குறது எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இப்படி தான் நம்மளோட சேமிப்பை சேமிப்பை விட கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளோட சேமிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் மாற்ற முடியும். டே ஒன்லேருந்து டே டுவெண்ட்டி வரைக்கும் ரெகுலராக உங்களோட சேமிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த New Year அன்னைக்கு உங்களால் பண்ண முடியும். புது வருஷத்தை ரொம்ப புதுசாக ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஹாப்பியோடு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னால் முடியாத ஏதோ ஒரு விஷயத்த நான் இந்த வருஷ தொடக்கத்துலேருந்து பண்ண போகிறேன் அப்படின்ற நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் மட்டும்தான் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோட சேமிப்பை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் நம்மளோட சேமிப்பு எப்போவுமே இருக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி இருந்துச்சா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.